அருட்புகழ் அனுபவம். ஸ்தூலம் கிடக்க சூட்சுமம் எழுப்ப சுப்பிரமணியரைக் காண கிளர்ந்தேன் சுப்பிரமணியரைக் காண. கூட்டைக் கடந்து வீட்டை மறந்து மலைக்குச் சென்றேன் நானே மருத மலைக்குச் சென்றேன் நானே. வாசல் திறக்க பூசை சிறக்க விழிகள் ஒளியினில் கூச என் விழிகள் ஒளியினில் கூச. மலர்கள் சிரிக்க மணியும் ஒலிக்க மயிலும் என்னுடன் பேச பொன் மயிலும் என்னுடன் பேச. தெய்வம் விழிக்க ஜீவன் சிலிர்க்க திரும்ப வந்தேன் நானே இங்கு திரும்ப வந்தேன் நானே. கண்கள் பணிக்க கதிரும் உதிக்க இன்ப அனுபவம் தானே சொல்வேன் இன்ப அனுபவம் தானே பேரின்ப அனுபவம் இதுதானே. முருகா முற்றிற்று.